என் செல்ல குழந்தையே, நீ என்னிடம் கேட்ட ஒன்றை எண்ணி ஒரு மாதத்திற்குள் சர்வ நிச்சயமாக தருவேன் என்று இன்று உனக்கு சர்வ நிச்சயமான சத்திய வாக்கினை தருவதற்காகத்தான் உன் தாயானவள் இப்போது உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நீ ஏக்கத்தோடு என்னை ஒரு விஷயத்திற்காக பார்க்கின்றாயல்லவா? அம்மா இது வேண்டும் என்று என் முன்னே வந்து ஏங்கிக் கொண்டு கேட்கின்றாய் அல்லவா? என் பிள்ளையே, உன்னுடைய ஏக்கம் உன் தாயானவள் எனக்கு புரியாமல் இல்லை. நீ எந்த ஒன்றை உன் கைகளில் கிடைத்தாய் சந்தோஷப்படுவாய் என்று நினைக்கின்றாயோ அந்த ஒன்றை நான் நிச்சயமாக உனக்கு நான் தந்து விடுவேன். என் தங்கமே, நீ பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாம் உனக்கு நல்ல தீர்வினை தரதான் போகின்றேன். ஏன் கஷ்டப்படுகின்றோம், எதற்கு கஷ்டப்படுகிறோம் என்று தெரியாமலேயே என் குழந்தை நீ கலங்கிக் கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையின் மனதில் இருக்கின்ற அந்த ஏக்கத்தை உன் தாயானவள் நான் போக்கித் தரத்தான் போகின்றேன். நீ என்னிடம் கேட்ட விஷயம் நிச்சயமாக உன் கைகளில் வந்து சேரப் போகின்றது. உன் அம்மா உனக்கு அதற்கான நாளை குறித்து வைத்து விட்டேன். உன் வாழ்க்கையில் நீ எதிர்பாராத சந்தோஷத்தை எல்லாம் கிடைக்க பெறப் போகின்றாய். இனிமேல் என் குழந்தை நீ ஒருபோதும் கலங்காமல் இந்த தாயானவள் நமக்கு தந்து விடுவாள், இப்போது தந்து விடுவாள் என்று நீ மன சந்தோஷத்தோடு இருக்க போகின்றாய். உன்னுடைய சந்தோஷத்தை கண்டு உன் அம்மா நானும் மன சந்தோஷம் அடைய போகின்றேன். என் குழந்தையே, நீ என்னிடம் கேட்ட எல்லாமே உனக்கு நிச்சயமாக கிடைக்காவிட்டாலும் நீ முக்கியமாக உன் வாழ்க்கைக்கு தேவையானதாக எதை என்னிடம் கேட்டாயோ அது நிச்சயமாக அது முதன்மையாக தேவைப்படுகின்றதோ அதை நிச்சயம் உனக்கு உன் அம்மா நான் என்னுடைய ஆசீர்வாதங்களோடு தந்து விடுவேன். என் தங்க பிள்ளையே, நிம்மதி என்கின்ற ஒன்று கிடைக்க வேண்டும் என்றால் நேர்மை என்கின்ற வெளிச்சம் உன்னை எப்போதுமே உன்னோடு இருக்கும் போது இந்த நிம்மதி என்ற சூழல் உன்னை தேடி பின்னால் வரும் என்பதை நினைவில் வைத்துக்கொள். என் தங்கமே, நம் தாயானவள் நமக்கு சொல்கின்ற ரகசியம் என்னவென்று ஆவலாக கேட்க வந்து விட்டாய் அல்லவா? என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் நீ இப்போது கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். இதிலிருந்து பின்னோக்கி செல்ல முடியாது. மீண்டும் கஷ்டங்களை அனுபவிக்காத அந்த காலநிலைக்கு உன்னால் செல்ல முடியாது. நிச்சயமாக இந்த கஷ்டங்களிலிருந்து உன்னால் மீண்டு வர முடியும்.
அதற்கான திறமையை உன்னிடம் இருக்கின்றது என்று உன் தாயானவள் இதுவரை நடந்தது எல்லாம் இருக்கட்டும், இனிமேல் நடக்கப் போவதை நீ எப்படி எதிர்கொள்ளப் போகின்றாய் என்பதை பொறுத்துத்தான் உன் வாழ்க்கை அமையப் போகின்றது. என் தங்கமே, அந்த கவலைகளை போக்குவதற்காகத்தான் வழியைத்தான் உன் தாயானவள் உனக்கு இப்போது தருவதற்காக வந்திருக்கின்றேன். இந்த வராகியானவள் உன்னை தேடி வந்து தந்த வாக்கினை நீ தவிர்க்காமல் பெற்றுக்கொள். என் தங்கமே, அப்போதுதான் நிச்சயமாக உனக்குள் மிகப்பெரிய மன தெளிவும் கிடைக்கும். கலங்கிய உன் கண்களுக்கு மிகப்பெரிய நிம்மதி கிடைக்கும். என் பிள்ளையே, ஏக்கத்தை நீண்ட நாட்களாக தாயானவள் தான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். இப்போது அதை உனக்கு தருவதற்கான நேரம் கூடி வந்து விட்டது. என் குழந்தையே, அதை உன் கைகளில் ஒப்படைப்பதற்கான அனைத்து செயல்களிலும் உன் தாயானவள் நான் இறங்கிவிட்டேன் என்பதை நினைவில் வைத்துக்கொள். எண்ணி ஒரு மாதம் மட்டும்தான் உன் தாயானவள் அதனை உன் கைகளில் ஒப்படைக்கிறதுக்கு இருக்கின்றேன் என்பதை நீ உணரப் போகின்றாய். இனி வரும் நாட்களில் எல்லாம் நீ எதற்காக என்னிடம் ஏங்கினாயோ அதற்கு கிடைப்பதற்கான எல்லா அறிகுறிகளும் உன் கண் முன்னே தென்படும். என் குழந்தை, நீ அதனை மெல்ல மெல்ல உணரப் போகின்றாய். அன்பினை யார் மீது வேண்டுமானாலும் எளிதாக காட்டிவிடலாம். ஆனால் கோபத்தை அப்படி காட்ட முடியாது. யார் மீது உண்மையில் உரிமை இருக்கின்றதோ, உயிர் மேலான அன்பு இருக்கின்றதோ அவர்களிடம்தான் கோபத்தை வெளிப்படுத்த முடியும். அந்த கோபத்தில் நீ எப்போதுமே நியாயத்தை வைத்திருக்க வேண்டும் அல்லவா? யாரிடமும் கோபப்படுகின்றோம், பேசுகின்ற போது வார்த்தைகள் என்னவாக வந்து விடுகின்றது என்பதை கவனமாகவும் அதிகமாக இருக்க வேண்டும். குழந்தையே, மனிதன் செய்கின்ற தவறுகளில் மோசமான தவறு என்ன தெரியுமா? ஒருவருடைய சூழ்நிலை என்னவென்று தெரியாமல் அவரை பற்றி தவறாக விமர்சனங்களை செய்வதுதான். என் தங்க பிள்ளை, பக்குவம் என்பது என்ன தெரியுமா? ஒருவரை புரிந்து கொள்ளாதவரை இல்லை, உன்னை பற்றி மற்றவர்களுக்கு புரிய வைப்பதோ கிடையாது. என்ன நடந்தாலும் சரி, நம்முடைய வேலையை பார்த்து கொண்டு நாம் சென்று விட வேண்டும். யாருக்கும் நன்மை புரிவதனால் எந்த ஒரு பலனும் கிடையாது என்பதை எப்போதுமே புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, நீ துணிந்து நடக்க வேண்டும். துணிந்து எவன் நடக்கின்றானோ அவன் இந்த வாழ்க்கையை வெற்றிகரமாக வெல்வதற்கு போராடுவான் என்பதை நினைவில் வைத்துக்கொள். கவலையோடு போராட வேண்டுமா, வாழ்க்கையோடு போராட வேண்டுமா என்று நீதான் முடிவு செய்ய வேண்டும். குழந்தையே, முடியும் என்ற வார்த்தை வார்த்தைக்கு எப்போதுமே உன் வாழ்க்கையில் பெரிய இடத்தினை நீ கொடுக்க வேண்டுமல்லவா? நீ இப்போது உன் மனதிற்குள் ஆணித்தனமாக உன்னால் முடியும் என்று நினைக்கின்றாயோ அப்போதே முடியாது என்கின்ற வார்த்தையில் உன்னை விட்டு ஓடிவிடும். நீ அப்போதுதான் நினைத்த காரியமெல்லாம் முடிக்க முடியும் என்பதை நினைவில் வைத்துக்கொள். என் தங்க பிள்ளையே, என் வாழ்க்கை எனக்கு அர்த்தமாக ஆகிவிட்டது. அம்மா, நீ எனக்கு அதனை தந்து விட்டால் போதும், நான் இந்த வாழ்க்கை நல்லபடியாக வாழ முடியும். இதனால் எனக்கு எவ்வளவோ மனக்கவலையும் மன கஷ்டமும் தீராத நோயும் வந்து சேர்ந்து விட்டது. எனக்கு நீ இந்த பிரச்சனையிலிருந்து விடுதலை தந்துவிடு தாயே என்று நான் கேட்டதை கொடுத்துவிடு அம்மா. நான் உன்னிடம் கேட்கின்றேன், பொருளோ பணமோ கிடையாது, அள்ளி அள்ளி கொடு என்ற நான் கேட்கின்ற அம்மா, நான் இந்த ஒன்றை மட்டும்தானே உன்னிடம் கேட்கிறேன் என்று என் குழந்தையின் மனம் வருந்தி வேதனைப்படுகின்றாய் அல்லவா? நிச்சயமாக உன் அம்மா உன்னுடைய வேதனைக்கெல்லாம் விரைவாக பதில் தரப்போகின்றேன். தங்க பிள்ளையே, உன்னிடம் இருக்கும் மிக பெரிய குறை என்னவென்று தெரியுமா? மற்றவரின் சொல் கேட்டு உன்னை நீயே தாழ்த்தி கொள்கின்றாய். முடியாது என்று கூறிவிட்டால் அவ்வளவுதான் என்று முடிவு செய்கின்றாய். முடியும் என்று நினை, எல்லாமே முடியும். என் தங்க பிள்ளையே, ஆயிரம் நன்மைகளை செய்தாலும் உன்னை ஒருவர் புகழ மாட்டார்கள். ஆனால் ஒரே ஒரு தீமை செய்தாலும் ஆயிரம் பேராவது உன்னை விமர்சிக்காமல் இருக்க மாட்டார்கள். நன்மையும் தீமையும் இந்த இரண்டையும் ஏற்றுக்கொள். யார் என்ன சொல்கின்றார்கள் என்பதை பற்றி என் குழந்தை நீ கவலைப்படாதே. உன் வாழ்க்கையில் நீ இழந்தவற்றையும் பெறுவாய், நீ தொலைத்தவற்றையும் பெறுவாய். எப்போது தெரியுமா? உன் மேல் நீ முழு நம்பிக்கை வைக்கும் போதுதான். தாழ்வு மனப்பான்மை இன்றே விட்டுவிடு. என் குழந்தையே, உன்னிடமிருந்து இந்த வராகியானவள் அதைத்தான் எதிர்பார்க்கின்றேன். நான் உன்னோடு பேசுவது, நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதை உனக்கு உணர்த்துவதற்காகத்தான் உன்னுடைய வேண்டுதல் எல்லாவற்றையும் வலுப்பெற்று விட்டது என்று நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் தங்கமே, உன் கோபத்தையும் எரிச்சலையும் கூட தூக்கி எறிந்துவிடு. உன்னை காயப்படுத்தினது நியாயமில்லைதான். அதற்காக அந்த கோபத்தை மற்றவரிடம் காண்பிப்பது தவறு அல்லவா? சற்று பொறுமையாக இரு. அதற்கான எல்லா முயற்சிகளும் உன்னை நான் ஈடுபடுத்தியும் செய்வேன். நானே துணை நின்று அதை வெற்றி பெறவும் செய்வேன். உன் கடமைகளையும் மட்டும் செய்து கொண்டே வா.
என் தங்கமே, நீ பிடிக்காத ஒரு காரியத்திற்காக அங்கே அடிமை போல் நின்றிருக்க வேண்டும் என்று அவசியமில்லை. ஒருபோதும் உனக்கு இருக்கவில்லை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் செல்ல குழந்தையே, உன் தோற்றத்தை வைத்து விமர்க்கின்றார்கள் என்று நீ கவலை கொள்ளாதே. எண்ணங்களால் நீ அழகாயிரு. தோற்றம் எப்படி இருந்தாலும் கவலை கொள்ளாதே. நீ தேர்ந்தெடுக்கும் பாதை கரடு முரடாக இருந்தால் கூட கடந்து விடலாம். ஆனால் நம்பிக்கையும் என் மீது நம்பிக்கையும் உன் மனதில் இருந்தால் விதி ஆயிரம் கதவுகளை உனக்கு எதிராக மூடினாலும் உனக்காக எத்தனை கதவு திறந்து வெற்றியடைய செய்வேன். என் தங்க பிள்ளையே, நீ என்னை தவறாக நினைக்கின்றாய் என்றால் அதற்கு காரணம் உன்னுடைய மனம்தான். உன்னை வீழ்த்தக்கூடிய மிகப்பெரிய அற்புதமே உன்னுடைய மனம்தான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். குழந்தை, நீ ஒருபோதும் வருத்தப்படக்கூடாது. என் குழந்தைக்கு எப்போதுமே வாழ்க்கையில் வறுமை என்பதே இருக்கக்கூடாது. நீ ஆசைப்பட்டது நிச்சயமாக உன் கைகளிலே வந்து சேர்ந்துவிடும். என் தங்கமே, நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு நல்லதோ அனுபவத்தையும் மட்டுமல்ல, நீ வேண்டி விரும்பிய கேட்டதையும் சர்வ நிச்சயமாக பெற்று பல்லாண்டு காலம் வாழப்போகின்றாய். என் குழந்தை, நீ சந்தோஷமான வாழ்க்கையை அனுபவிக்கப் போகின்றாய். ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.